சோறு திங்கியா? சோறு தின்னியா இல்லையா?
தொடது
சோறு திங்கியா?
காலையில சாப்பிட்டேன்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் திருச்சி சாரா பேசுறேன்.
எனக்கு வேணாம் ஆறுமா.
பாத்தீங்கன்னா பாருங்க, வெறா மீன் முட்டாசு மீன் பாருங்க பாருங்க.
இந்த படியில் ஏறி இந்த இந்த மாதிரி துணி தெரியும் பாரு. ஆ, அந்த உரசுறது பாரு, அதை மட்டும்
டடனா காட்டு பாப்பா, கீழே காட்டு பாப்பா. நாங்க போயிட்டு வாரியில போயிட்டு நாங்க வந்து அரு அரிச்சு பிடிச்சோங்க. நாங்க வாரியில வெறி பாடுக்குள்ள ஓடுதுடி. இங்க பாருங்க, முட்டாசு மீன், வெறா மீன், ஆறா மீன் எல்லாத்தையும். ஆறா மீன்லாம் வெட்டி தான் பிடிக்க முடியும். அதனால வந்து ஆறா மீன்லாம் வெட்டி தாங்க பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். தள்ளி போங்க சார், தெரியாதா உனக்கு?
இதைத்தானே குறையுது.
ஐயோ பாருங்க, முட்டாசு உயிரோட இருக்கு பாருங்க.
இதெல்லாம் கண்டுக்க முடியாது. இது கொஞ்சமே இருக்குடா.
நண்பர்களே, உங்களுக்கு வந்து மீன் வேணுமா? வாங்க இங்க பாருங்க.
ஏய், இந்த மாதிரி உரசுறது இருக்கும் பாரு, குட்டையா.
ஓ ஏ வா மாமா, எல்லாம் ஓடுது வா.
அதான் அந்த இதுல
மீன்
டைல்ஸ் இது இது பண்றது.
இப்ப என்னத்துக்கு நக்கறதுக்கு வந்தியா கேக்குறேன்.
இது இங்கே வச்சிரு, இங்கே ஒன்று வச்சிடலாம்.
ஏடா கரண்டி பயல,
இல்லை, இது இந்த அங்கே தான், இங்கே அங்கே ராஜேஷ் இதெல்லாம் இந்த இந்த இதை விடு, இது இல்லை கொண்டு போய் டைல்ஸ் விழுதுன்னு வச்சுக்க.
கரண்டி பயல, இப்ப என்னத்துக்கு நக்கறதுக்கு வந்தியான்னு கேக்குறேன்.
ஆ, இது ஒன்றும் இது இறைச்சா தான்
இதுல தான் மீன் பிடிச்சமா?
ம்
வரும். இங்க பாரு, ரொம்ப வரலன்னா பீச்னா வராது.
இப்போ
நக்கனா வரும்.
வீடியோ எடுக்கணும்ப்பா.
இங்கிட்டு வாடா.
இது வேணுமா?
தள்ளி உட்காந்து.
சாம்பல் அள்ளிட்டு வாங்க, சாம்பா மண்ணெல்லாம் அள்ளிட்டு வாங்க.
சார் சாப்பாடு சாப்பிட போட.
ஸ்டாம்ப் போடக்கூடாது.
சாம்பா வேணாம், மண்ணு அள்ளிட்டு.
மண்ணு மண்ணு அடிங்க, பாம்பு வேணாம்டா.
உட்காந்துக்கிறியா?
இல்லை, உட்கார் உட்கார்.
வள வளன்னு இருக்குது மீன்.
இந்த ஆறு உனக்கு பெருசு எடுத்து கொடு. பெருசு இறா
அது போய் விட்றான்.
பெரிய இறா கொடு. ஆ, அது கொடு.
ஏய் ஓடுதே
வச்சுட்டு
இல்லை, அங்கே போய் உட்காரா. இல்லை, ஏன் ஏன் விட மாட்டியா நீ?
இல்லை இல்லை, வீடியோ எடுக்கிறாங்க. அது இவன் தான் என்ன சொல்லிட்டு போனேன் வேற.
மாமா, இவன் என்னைய கெட்ட வார்த்தை சொல்லிட்டு ஓடுறியா மாமா?
ஆறு
இந்தா இவன் தான் தக்கி கூட்டிட்டேன்.
பாரு.
இது வேற இங்கே கடிக்குதே. உங்க ஏம்பல மறுபடியும் ஏன் முன்னாடியே தள்ளி விடுற?
ஏ கிட்ட போயிட்டு வந்து
அங்க போய் எட்டத்துல இருந்து எடு. ஒரே இடம் பாரு.
ஆ அப்படியே வர ஆறு தான்டா எல்லா வேலையுமே ஃபேமஸான.
வாடா இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா, அங்கிட்டு இங்கிட்டு வா, ஒரே இடத்துல பண்ணு வா.
ஏன்
விடு விடு விடு.
அட இங்கிட்டு வாடா தம்பி.
நான் இங்கே வாசல் நான் பாம்பு மீன் பாம்பு மீன் இருக்குடி.
ஒரு மோட்டர் போட்டு பிடிச்சிக்கலாம்.
அந்த தண்ணி தொடர்றாங்க.
ஏ வாடா குட்டை வா. நீ நீதான் அன்னைக்கு அவ்வளோ மீன் அசால்ட்டா சொன்ன சொல்லுங்க தைட்ட.
ஏ என்னடா காலையில என்னடா கறி எடுத்து வந்துச்சு காலையில? ஏடா
மீனுக்கு
மீன் மீனை ஆக்குச்சு உங்க அம்மாயி. வேற கறி ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
மீன் கறி
இல்லையாடா.
செல்வ மாமா என்ன பிடிச்சிட்டு வந்துச்சுன்னு?
எது அது?
செல்வ மாமா
அது இன்னைக்கு வரல இங்க.
வந்துச்சே காலையில கார்ல.
அது அதுக்கு மயனை போயிட்டு நானு அண்ணே தாத்தால போய் விட்டுட்டு வந்தபோது காலையில
ஆ ஆ
தண்ணி கொஞ்சோண்டு தான் இருக்கு, ஒரு ரெண்டு குடம் இருக்கும், பிடிச்சிக்கலாம்.
வந்தாங்க.
நானும் கொக்கி வைக்காம விட்டுட்டேன்.
கரண்ட் தட்டுப்பாடா இருக்கே, இங்கெல்லாம் எல்லாம்
ஆ
ஏ இத்தனை நாளாக இருந்துச்சு.
ஃபுல் பண்ணி வச்சுக்க மாட்டேங்கிறா.
இப்போ காலையில்
இந்த ஊர்ல தான் கரண்ட்.
ஏதோ மண்ணு
இப்படி இப்படி அப்படியே அனுப்பிச்சா அப்படி போ.
ஆ
நீ சேர்த்து வந்து வீடியோ எடுத்துறாக்கா. அஞ்சு கம்முன்னு ஒரு சா ஒரு மீன் சாக்கடைக்குள்ள விட்டோம் நானும் அவனும்.
ஆ எங்க அங்கயா?
அது ஏன் அது ஈனா போச்சு.
ஏய்
அலே ஐயா
டேய் விடுங்கடா, என் மீனெல்லாம் போகுதுடா.
ஏய் கா முள்ளு குத்தி போடுமா கையில்.
மீன் பேர் இது என்ன மீன் மாமா?
ஆறா மீன்
ஆறா விராலு.
ஒரு மீன் எல்லாம் மண்ணை போட்டு ஒரு அலசு அலசு.
ஏ இந்த பண்ணி எங்க மூஞ்சிலாம் பேசுங்க. இது என்ன இது? இதுல வரலையே சிலாம்பு.
அதுல கிடையாது.
அது வந்து மண்ணு போட்டு அலசணும் பாப்பா.
நானும் இருக்கிறேன்டா.
செத்ததா பார்த்தோம்னா எல்லாமே உசுரோட இருக்கு.
எல்லாம் நண்பர்களே, எல்லாம் உயிரோட நாங்க போய் வாரியில போய் அரிச்சோம். நாங்களாம் செம்ம மீன், சக்க மீன்
ஆறு
ஓடுதுடி அந்த சைடு மீன்.
எனக்கு
என்னடா பண்ற
மீன் சாவுது.
இன்னொரு சட்டி இன்னொரு சட்டி எடுத்து அதில் தண்ணி பிடிச்சி ஊற்றுங்க. அப்புறம் கழுவி தான்.
நாங்களும் போட்டிங்கன்னா நான் சொல்கிறேன், நான் வெட்டி
அது ஒரு மீன் காலி, இன்னொரு மீன்
இந்த சட்டியில் எடுத்துட்டு
க்ளீன் பண்ணிடுவேன் ஒன்று ஒன்று.
பெரிய மீன் கொடுங்க.
இல்லைடா கையில் பிடிக்க முடியல, வழுக்குது, நினச்சி
அது இந்த மீன் சாவு.
வழுக்குது
கொஞ்சம்.
ஒரு மீன் கொடுங்க, இன்னொரு மீன்.
இந்த சட்டியில கொஞ்சம் தண்ணி.
ஆனா பெருசு பெருசா போடுங்க.
இந்த மீன் வந்து இந்த ரெக்கையை மட்டும் வாழையை அரிஞ்சு அப்படியே போடணும்.
மாமா?
ஆமாம்மா, இந்த அரிய கூடாது. ரெக்கையும் வாழையும் மட்டும் சின்ன சின்ன மீன் ஒவ்வொரு மீனாக போட்டு வச்சுனா கரையாது.
போடி, எங்க அம்மா எல்லாம் வெறும் கெளுத்து மீனா வச்சு சூப்பரா குழம்பு வைக்கும் எங்க அம்மா.
அம்மியில் அரைச்சி வச்சு
அம்மியில அரைச்சு வச்சு வச்சோம்னா அந்த மீன் அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
கேட்டான்
நேத்து தான் நாங்கெல்லாம் கெண்டா மீன் குழம்பு வச்சோம். இன்னைக்கு கொரா மீன், கொரோ மீன், கொரோ மீன் முட்டாசும்போம்.
என்ன பண்ண ஏதாவது குறை இருக்கணும் மாட்டேங்கானா இப்படி ஆரோக்கியமா இருக்கிறது
எறா
வெறாடா வெறாடா.
கொஞ்சம் சுறா.
இற
என்ன வச்சுக்கிட்டேன்.
அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்று. பாப்பா என்ன பண்ணுறீங்க?
நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மீன் வேணுமா? மீனே.
கட் பண்ணி பாருங்க.